கண்ணு முன்னாடி கடல், ஆனா அதுக்குள்ள 8,500 வருஷம் பழமையான ஒரு கிராமம் மறைஞ்சிருக்குன்னா நம்புவீங்களா? டென்மார்க் பக்கத்துல கடல் தண்ணிக்குள்ள ஆய்வு செஞ்ச விஞ்ஞானிகளுக்கு ஒரு பெரிய ஷாக். தண்ணிக்கு அடியில கற்காலத்துல வாழ்ந்த மனிதர்களோட ஒரு நகரத்தையே கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த இடம் விவசாயம்லாம் தெரியாத காலத்துல வேட்டையாடி மீன் பிடிச்சு வாழ்ந்த மக்கள் குடியிருந்த பகுதியாம். இதுக்கு கற்கால அட்லாண்டிஸ்னு பேரு வச்சிருக்காங்க. அங்க அந்த மக்கள் உபயோகப்படுத்தின அம்பு, கருவிகள், எலும்பு கூடுகள்னு எல்லாமே கிடைச்சிருக்கு. அப்ப வாழ்ந்தவங்க எப்படித்தான் மீன் பிடிச்சிருப்பாங்க, என்ன சாப்பிட்டிருப்பாங்கன்னு நாம யோசிக்கிற எல்லா கேள்விக்கும் அங்க கிடைச்ச பொருட்கள்ல இருந்து பதில் கிடைச்சிருக்கு. முக்கியமான விஷயம் என்னன்னா, கடல் தண்ணிக்குள்ள இத்தனை வருஷமா இருந்தும் அதுல எந்த பொருளும் அழியலையாம். ஏன்னா அந்த இடத்துல ஆக்சிஜன் ரொம்ப குறைவா இருக்கிறதால பாக்டீரியாலாம் அந்த பொருட்களை அழிக்க முடியல. ஒரு கண்ணாடி பெட்டிக்குள்ள வச்ச மாதிரி எல்லாமே பாதுகாப்பா இருந்திருக்கு. பண்டைய காலத்துல மக்கள் கடல் மட்டம் உயர ஆரம்பிச்சப்போ எப்படி அதுக்கு ஏத்த மாதிரி தங்களை மாத்திக்கிட்டாங்கன்னு விஞ்ஞானிகள் இப்ப ஆய்வு செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன்னா இப்பவும் புவி வெப்பமயமாதல் காரணமா கடல் மட்டம் உயர்ந்துட்டு இருக்கு. அப்ப இருந்தவங்க எப்படி சமாளிச்சாங்கன்னு தெரிஞ்சா நமக்கும் எதிர்காலத்துல அது உதவும்னு சொல்றாங்க. இந்த மாதிரி கடலுக்குள்ள இன்னும் என்னென்ன ரகசியங்கள் புதைஞ்சிருக்கோ? உங்க கருத்து என்ன?